Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய லலிதா சகஸ்ரநாமத்தில் ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாமம் தொடங்கி ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் மகா கைலாச நிலையாயை நமக என்பதாகும். மகா கைலாசத்தில் உறைபவள். கைலாயங்கள் மூன்று. பூவுலகில் இமயமலை தொடரில் உள்ளது திருக்கைலாயம். அண்டவெளிக்கு அப்பால் உள்ள ஈசனின் உலகம் மகா கைலாசமாகும். அங்கு உறைபவள் அம்பிகை. நமது உச்சந்தலையில் உள்ள சகசிராரமே மகா கைலாசம் என்பர் யோக நூலார். அங்கு சிவசக்தியாக எழுந்தருள்பவள் அம்பிகை. ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது நாமம் ஓம் மிருணாள மிருதுதோர் லதாயை நமக என்பதாகும். தாமரை கொடி போன்ற மென்மையான கரங்களை உடையவள். தாமரை தண்டு போல் வடவழப்பாகவும் நீண்டும் மென்மையாகவும் உள்ள திருக்கரங்களை உடையவள் என வாக்தேவிகள் வர்ணிக்கின்றனர். ஐநூற்றி எண்பதாவது நாமம் ஓம் மகனீயாயை நமக என்பதாகும். போற்றுதற்கு உரியவள். கருணை, கொடை, வீரம், ஞானம் போன்ற சிறப்பு இயல்புகள் உடையவர்களே போற்றுதற்கு உரியவர்கள் ஆவார்கள். அத்தகையவர்களை மகனீயர்கள் என்பர். அந்த வகையில் தேவி எல்லாவிதமான சிறப்பு இயல்புகளையும் பெற்று இருப்பதால் அவள் போற்றுதற்கு உரியவள். ஆகவே அவளுக்கு ஆயிரம் நாமங்கள் கூறி போற்றுகின்றனர். கவிமாலை சூட்டியும் காவியங்கள் படைத்தும் அவளை போற்றுகின்றனர். ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாவது நாமம் ஓம் தயாமூர்த்தியை நமக என்பதாகும். கருணையே வடிவானவள். எதிர்பார்ப்பு இன்றி தானே முன்வந்து உதவிடும் இயல்பு தயை எனப்படும். அந்த தயையே வடிவானவள் தேவி என போற்றுகின்றனர் வாக்தேவிகள். ஐநூற்றி எண்பத்தி இரண்டாவது நாமம் ஓம் மகா சாம்ராஜ்ய சாலின்யை நமக என்பதாகும். உலகை ஆள்பவருக்கெல்லாம் தலைவியாக விளங்குபவள். பல சிற்றரசர்களை அடக்கி ஆள்பவன் சாம்ராட்டாவான். பல சாம்ராட்களை ஆள்பவன் மகா சாம்ராட்டாவான். மகா சாம்ராட் நிலையில் உள்ள பேரரசர்களுக்கு எல்லாம் தலைவியாக விளங்குபவள் அம்பிகை. ஆகவே அவள் மகா சாம்ராஜ்ய சாலினியாக ஒளிர்கிறாள்.
ஐநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாமம் ஓம் ஆத்ம வித்யாயை நமக என்பதாகும். ஆத்ம வித்தையாக இருப்பவள். மற்ற உலகியல் பொருள்களை பற்றிய அறிவு வித்தையாகும். தன்னை அறிய ஆத்மாவை அறிய உதவும் அறிவு ஆத்ம வித்தையாகும். ஐநூற்றி எண்பத்தி நான்காவது நாமம் ஓம் மகாவித்யாயை நமக என்பதாகும். பெருமை மிக்க மந்திர வடிவினள். துர்கா நவாக்ஷரி மந்திரமே மகாவித்தை என்பர். அந்த மந்திரத்தின் வடிவில் இருப்பவள் அம்பிகை. ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாமம் ஓம் ஸ்ரீவித்யாயை நமக என்பதாகும். ஸ்ரீவித்தை வடிவானவள். அம்பிகையின் சிறப்பு மிகு மந்திரமான ஸ்ரீவித்தை பதினைந்து எழுத்துக்களை கொண்டது. அதனை உபதேசமாக பெற்று தேவியை வழிபடும் அடியவர்களையே ஸ்ரீவித்யா உபாசகர்கள் என்பர். ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது நாமம் ஓம் காமசேவிதாயை நமக என்பதாகும். மன்மதனால் சேவிக்கப்படுபவள். காம பூஜிதா என்ற நாமத்தை நாம் முன்னர் கண்டோம். அது காம பீடத்தில் மன்மதன் வழிபட்டதை குறித்தது. இங்கு சிறந்த ஸ்ரீவித்யா உபாசகனான மன்மதன் வழிபடும் நிலை குறிப்பிடப்படுகிறது. முதல் நிலை தேவி உபாசகர்கள் பன்னிருவரில் மன்மதனும் ஒருவனாகிறான். ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது நாமம் ஓம் ஸ்ரீ சோடசாட்சரி வித்யாயை நமக என்பதாகும். சிறப்புமிகு சோடசாட்சரி என்னும் மந்திர வடிவினள். ஸ்ரீவித்தையின் பதினைந்து எழுத்துக்களுடன் ஸ்ரீம் என்னும் வித்தெழுத்தும் சேர்ந்து உருவான, அதாவது பதினாறு எழுத்துக்கள் உடைய வித்தையே சோடசாட்சரி வித்தையாகும். சோடசம் என்றால் பதினாறு, அக்ஷரி எழுத்துக்களை உடையது என்று பொருளாகும். ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது நாமம் ஓம் திரிகூட்டாயை நமக என்பதாகும். மூன்று தொகுதிகளை உடையவள். அம்பிகை மந்திரம் மூன்று கூறுகளாக திகழ்கிறது. அக்கூறுகளை கூடம் என்பர். ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நாமம் ஓம் காமகோட்டிகாயை நமக என்பதாகும். காமத்தின் எல்லையாக இருப்பவள். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கினுள் மூன்றாவதாக இருப்பது இன்பம் அல்லது காமம். அதன் கோடி அல்லது எல்லை வீடு ஆகும். அதாவது தேவி முக்தி நிலையாக இருப்பவள் என்பது தெளிவான பொருளாகிறது. தாக்ஷாயணியின் காஞ்சி, அதாவது மேகலை விழுந்த இடம் காஞ்சிபுரம் என்னும் காமகோட்டி நகரம். அந்த சக்தி பீடமாக திகழ்பவள்.
ஐநூற்றி தொண்ணூறாவது நாமம் ஓம் கடாட்ச கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதாயை நமக என்பதாகும். கடைக்கண் அசைவில் பணி செய்ய காத்திருக்கும் திருமகள் பலரால் வழிபடப்படுபவள். ஏவல் செய்ய காத்து இருக்கும் பணிப்பெண்களை கிங்கரிகள் என்பர். கோடிக்கணக்கான லக்ஷ்மிகள் தேவியின் கடைக்கண் அசைவு கண்டு பணியாற்ற காத்திருந்தனர். தேவியின் கடைக்கண் பார்வை தங்கள் மேல் படவேண்டும் என்று கமலைகள், அதாவது லக்ஷ்மிகள் கோடிக்கணக்கில் காத்திருக்கின்றனர் என்றும் பொருள் கொள்வர். ஐநூற்றி தொண்ணூத்தி ஓராவது நாமம் ஓம் சிரஸ்திதாயை நமக என்பதாகும். சிரசில், அதாவது தலையில் இருப்பவள். உச்சந்தலையில் உள்ள பிரம்மராந்திரம் என்னும் சகசிராரத்தில் இருப்பவள். ஐநூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது நாமம் ஓம் சந்திரநிபாயை நமக என்பதாகும். சந்திரன் போன்றவள். முன்றைய நாமத்தில் குறிப்பிடப்பட்ட சகசிராரத்தில் தேவி நிலவு போல் விளங்குகிறாள். அங்கு தேவி சதா என்னும் பதினாறாவது நித்திய கலையாக, பூரண கலையாக திகழ்கிறாள். இத்தகைய உள்முக தரிசனமே அபிராமி பட்டரை அமாவாசையை பௌர்ணமி என்று கூற வைத்தது. ஐநூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது நாமம் ஓம் பாலஸ்தாயை நமக என்பதாகும். நெற்றியில் இருப்பவள். நெற்றியில் புருவ மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரத்தில் உறைபவள். ஐநூற்றி தொண்ணூத்தி நான்காவது நாமம் ஓம் இந்திரதனு பிரபாயை நமக என்பதாகும். வானவில்லை ஒத்த ஒளி உள்ளவள். ஆக்ஞா சக்கரத்தில் மீது தியானிக்கப்படும் பொழுது தேவி ஒளிமயமாக தோன்றுகிறாள். பல வண்ணங்களை காட்டும் அவ்வொளிக்காட்சி வானவில்லை போல் திகழ்கிறது. ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது நாமம் ஓம் ஹிருதயஸ்தாயை நமக என்பதாகும். இதயத்தில் இருப்பவள். அனைத்து உயிர்களிடத்திலும் அந்தர்யாமியாக இதயத்தில் குடிகொண்டு இருக்கிறாள். மந்திரங்களின் தேவதையை இதயத்தில் தியானிப்பார்கள். அவ்வகையில் தியானிப்பவர் இதயத்தில் ஸ்ரீவித்யா மந்திர தேவதையாக ஸ்ரீ லலிதா தேவியாக இருக்கிறாள் அம்பிகை. ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது நாமம் ஓம் ரவி பிரக்யாயை நமக என்பதாகும். சூரியனின் ஒளி உள்ளவள். இதயஸ்தானத்தில் ஆதவன் போன்ற ஒளியுடன் காட்சி தருகிறாள். இதயத்தின் நடுவிலும் நெற்றியின் நடுவிலும் தலையின் நடுவிலும் முறையே சூரியன், வானவில், சந்திரன் இவர்களுக்கு ஒப்பான ஒளி உள்ளவளாக விளங்கும் தேவியை வணங்குகிறேன் என்று காஞ்சி மூககவி தனது மூக பஞ்சசதியில் உரைக்கிறார். நிறைவாக வரும் ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது நாமம் ஓம் திரிகோணாந்தர தீபிகாயை நமக என்பதாகும்.
முக்கோணத்தின் நடுவில் உறையும் தீபம். மூலாதாரத்தின் நடுவில் உள்ள முக்கோணத்தில் சிறு தீபம் போல் காட்சி தருகிறாள். முக்கோணங்களால் வரையப்பட்ட ஸ்ரீசக்கரத்தின் நடுவில் உள்ள பிந்து மண்டலத்தில் ஒளிரும் தீபமாக திகழ்கிறாள். ஒரு மொழியே பல மொழிக்கு இடம் கொடுக்கும். ஒரு மொழியே மலம் ஒழிக்கும் ஒழிக்கும் என்ற ஒரு மொழியை கருத்தினிலே நிறுத்தும் வண்ணம் ஒரு மொழி ஓம் நம சிவாய என்பர். ஹரி ஹரி என்றிடினும் அகுதே, ராம ராம சிவ சிவ என்றிட்டாலும் அகுதே ஆகும். தெரிவுறவே ஓம் சக்தி என்று மேலோர் ஜபம் புரிவது அப்பொருளின் பெயரே ஆகும் என்ற மகாகவி பாரதியின் வரிகளை நினைவு கூறி இன்றைய நிகழ்ச்சி நிறைவுறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாமம் தொடங்கி ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.